இன்றைக்கி நமக்கு வருமானத்தை விட செலவு கூடுதலாக இருக்கிறது தான் இன்றைக்கி இருக்க மிகப்பெரிய கோளாறு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போது 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன் நான், எவ்வளோ ஒரு 30 நாள் உழைப்பு போட்டு 1 லட்சம் சம்பாதிக்கிறேன். ஆனால் 3 மணி நேரத்தில் இந்த 1 லட்சத்தை செலவு பண்ணுறேன்.
ம்
அப்போ செலவு பண்ணுறதுக்கு நேரம் எவ்வளோ எடுத்துக்கிறேன், சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறேன். இந்த நேரத்தினுடைய மதிப்பு என்னென்னு நமக்கு முதல்ல புரிஞ்சுதுன்னா பணத்தை செலவு பண்ணுறதுலையும் அந்த கவனம் ஓடணும்.
ம்
கன்னி லக்னத்துக்கு நான் எப்படி அதிகமாக சம்பாதிச்சிட போகிறேன்ற கற்பனையில் ஆசைகளை நிறைவேற்றிக்கணுன்ற உந்துதலில் அந்த ஒழுக்கத்தை உடச்சி கடன் வாங்கியாவது பண்ணுன்ற அந்த உந்துதல் அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பாக. ம்
இதை தான் கண்ட்ரோல் பண்ணிக்க சொல்கிறோம். இதை கண்ட்ரோல் பண்ணால் ஜெயிக்க முடியுமானா கட்டாயமாக ஜெயிக்க முடியும், கடனை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஆனால் இந்த ஒழுக்கம்ன்றதில் நம்ம அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக நின்னா சனி பகவான் இவங்களை ஆசீர்வாதமே பண்ணுவார்.
கண்டிப்பாக, நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா அந்த கடன் வந்து இவங்களுக்கு தீரக்கூடிய கடனாக அந்த விருப்பமோடு அதை பண்ணும்போது, அந்த ஒழுக்கம் அப்படிங்கிறத செய்யும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த கடன் தீர்வதற்கான வாய்ப்புகளையும் அவரே கொடுத்துடுறாரு அப்படின்னு தான் இங்கே சொல்லணும். அதனால் இந்த கடன் தீர்றதுக்கு இவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட் வழி என்ன அப்படின்னா, இந்த இடத்துல இவங்க இப்போ கன்னி லக்னம் அட்சய லக்னமாக அடுத்து வரப்போகுதுன்னா இது முன்னாடியே திட்டமிடுதலுக்காக நம்ம சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்பா சொல்கிற படிப்பை தேர்ந்தெடுக்காதீங்க. கேட்டிங்கன்னா அதுக்கான வேலை வாய்ப்பு உங்களுக்கு இருக்காது. அப்போது மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் மனசு நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி தொழில் செய்யணும்னு போகும்போது அங்கே படித்த படிப்புக்கான பிரயோஜனமும் அங்கே இல்லாமல் அங்கே தொழிலையும் சரியாக செய்ய முடியாமல் அதுவே உங்களுடைய வாழ்க்கையில் கடன்படுவதற்கு காரணமாகவும் அமைஞ்சிடுது அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ வருமானத்தை கூட்டுறதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் மேடம்.
கண்டிப்பாக அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். அவர் சொல்கிறத மறுக்க வேண்டாம், சரிப்பா பண்ணுவோம் அப்படின்னு அப்போதைக்கு அவரை சமாதானப்படுத்துகிற மாதிரி பேசுங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு எந்த ஒரு செயலையுமே செய்யுங்க. கண்டிப்பாக அது நல்லாயிருக்கும்.